அஷ்அரியா குலத்தை சேர்ந்த ஒரு குழு ரசூலுல்லாஹ்விடம் வர்றார்கள். ஜிஹாது படை தயாராக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு ஜிஹாது களத்தில் குதிக்க ஆசை யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு உயிர் நீக்கம் செய்ய ஆசை, எங்கள் உடலில் எல்லா பலமும் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு வாகன வசதி, எங்களுக்கு பொருளாதாரம் ஒன்றுமே இல்லை யா ரசூலல்லாஹ், இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஜிஹாதுக்கு சேர்ந்திருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ், எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்களேன் யா ரசூலல்லாஹ்ன்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்அரியா குலத்தை அவங்கள பார்த்துட்டு சொன்னாங்க, இல்ல, என்னால முடியுமான அளவுக்கு திரட்டிட்டோம், இதுக்கு மேல தூரம் போகணும், வாகனம் இல்லாமல் உங்களுக்கு வரவும் முடியாது, வாகனத்தை எடுத்து தரவும் இல்லை, எந்த வாகன வசதியும் இல்லை. கெஞ்சி கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க ஜிஹாது களத்துக்கு நாங்க ஆனா விட்டா போதும், ஜிஹாதுக்கா உயிர் தப்பியாச்சுன்னு நாளைக்கு இன்னும் புள்ளையோட இருக்கலாம், சில நேரம் ஜெட்டு ஜனாசா தானே வரும் அப்படின்னு போவோம். அவங்க எவ்வளவு பதம் பார்த்திருக்குது பாருங்க கல்ப. சுபஹானல்லாஹ். அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை எடுங்களேன். நின்றுட்டே நின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் உண்மையாக சொல்கிறேன், இருந்தால் உங்களை எடுக்காமல் இருப்பனா? எனக்கு அதாவது எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த வாகனமும் இல்லை. எங்க போறாங்க? அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட போறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அஷ்அரியா குலத்துல ரொம்ப நெருக்கமான, அந்த கோத்திரத்துல ரொம்ப நெருக்கமானவர் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போய் சொல்றாங்க, அபூ மூசா, ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்களுக்கு எல்லா இதுவும் இருக்கு, எங்க உடம்புல திரகாத்திரத்தை பாருங்களேன், எங்களுக்கு வாகனம் இல்ல, அவ்வளவு தூரம் போறதுக்கு நாங்க எங்கால வாகனம் எடுக்க பொருளாதாரம் இல்ல, கொஞ்சம் போய் ரசூலுல்லாஹ்ட்ட எங்களை பத்தி சொல்லி எப்படியோ எங்களை கூட்டி போக சொல்லுங்களேன். அவங்களுக்கு புரியல எப்படி கூட்டி போவாங்கன்னு. அவர் போறார். ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர். யா ரசூலல்லாஹ், எங்க குலத்தார் என்னிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் அவர்களை கூட்டி போகலாமா? ரசூலுல்லாஹ் கேட்டார், அபூ மூசா ஏலம் என்றால் கூட்டி போகாமல் இருப்பேனா? அபூ மூசா அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அபூ மூசா ஏலம் என்றால் கூட்டி போகாமல் இருப்பேனா? எனக்கு முடியாது அபூ மூசா, அப்படி இல்லை, எந்த வாகனமும் இல்லை. நின்றவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சூரா மாயிதா தொண்ணூத்தி ஓராவது வசனத்தை பெரட்டுங்க. அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை புரிந்ததனால் அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அவர்கள் ஜிஹாது களத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று எந்த குற்றமும் அவர்கள் மீது இல்லை. அவருடைய நினைப்பு எப்படி என்றால், ரசூலுல்லாஹ் போகிறார்கள் என்றால் கண்ணீர் ஓடுகிறது. நாங்கள் இல்லையா பொழுது யார் ரசூலுல்லாஹ், அந்த கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் நாங்கள் இல்லையா? ஜிஹாது களத்தில் குதிப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லையா யார் ரசூலுல்லாஹ்? இப்படி அவர்கள் அழுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அவர்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். வீட்டுக்கு போய் பிரட்டி பாருங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுமா?
இப்படி உள்ளங்கள் உருகிறது என்று சொன்னால் இந்த தொழுகை தான் அந்த சமூகத்துக்கு மாற்றத்துக்கான மிக முக்கியமான காரணம். இப்படி தொழுத நாங்கள் எத்தனை வருஷம் தொழுதிருக்கிறோம்? எங்களிடம் பண்பாடே வரவில்லையே, எங்களிடம் அடக்கமே வரவில்லையே, எங்களிடம் எதுவுமே ஒழுங்காக வரவில்லை என்றால் நாங்கள் போலியாக தொழுதிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய உடம்புகள் தொழுதிருக்கிறது, எங்கள் கல்புகள் அசையவில்லை என்பதுதான் உண்மை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் தான் ஜிக்ர் செய்தால் எங்களுக்கு அமைதி இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் மிக தெளிவாக சொல்கிறார், அலா பிஸிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. எத்தனை சுப்ஹானல்லாஹ் சொல்லியிருப்பீங்க, அமைதிப்பட்டிருக்கிறதா? ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹை சந்திக்க வந்தார்கள். வீட்டில் யார் ரசூலுல்லாஹ் இல்ல. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, வாப்பா இல்ல, வந்த உடனே சொல்றேன். அவர்கள் சொல்றார்கள், பெருமானார் வீட்டுக்கு வந்தார்கள் இரவு நேரம். நான் சொன்னேன் உங்கள் மகளார் வந்தார்கள் என்று. வீட்டுக்கு வந்த ரசூலுல்லாஹ் உட்காரவில்லை. மகள் வந்தார்கள் என்று உடனே வேகமாக ரசூலுல்லாஹ் திரும்பினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடுத்த பக்கத்தை ரிவாயத்து பண்றார்கள். கூதலான ஒரு நாள் நானும் என் கணவரும் விரிப்பை விரித்து விட்டு உட்கார்ந்து விட்டோம். இரவு தூக்கத்துக்கு தயாராகிறோம். விரிப்பில் நானும் என் கணவரும் உட்கார்ந்து கொண்டிருக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா வீட்டுக்கு வந்தார்கள். வந்தவர் வேகமாக வந்து ஃபாத்திமா அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன வர சொன்னீர்களாம் என்று சொல்லிவிட்டு அப்படியே என்னையும் என் கணவரை பிரித்து நடுவில் உட்கார்ந்தார். இன்னும் பிரிச்சாங்களா, என்ன பண்ணாங்களா, நெருக்கமா இருக்கணும். அவங்க வந்து ரசூலுல்லாஹ் வந்து மகள் தானே, உரிமையோட வருவாங்க. வந்து என்னையும் என் கணவரையும் பிரித்து நடுவில் உட்கார்ந்தார்கள். பெருமானார் என்னுடைய வாப்பாவுடைய காலின் கூதல் எனக்கு தெரிய ஆரம்பித்தது. வெளியில் அவ்வளவு கூதல், அவர்கள் வீட்டுக்கு வந்து அவ்வளவு நெருக்கமாக ரசூலுல்லாஹ் என் கால் பட என்னுடைய தகப்பனுடைய காலுக்கு அந்த கூதல், அவருடைய கூதல் எனக்கு தெரிகிறது. பெருமானார் என் முகத்தை பார்த்தார், என் கணவர் முகத்தை பார்த்தார். அல்லாஹ்வுடைய தூதர் என் பாப்பா நினைச்சிட்டாங்க எனக்கும் அவருக்கும் பிரச்சனை, அதனால் தான் வீட்டுக்கு வந்தேன். உடனே சமாதானப்படுத்தத்தான் வீட்டுக்கு வந்து முகத்தை பார்த்தார்கள். நான் எதுவுமே காட்டிக்கொள்ளவில்லை. என்ன பாத்திமா வீட்டுக்கு வந்தீங்களாமான்னு பிறகு கேட்டார். நான் சொன்னேன், யா அல்லாஹ்வுடைய தூதரே, பாப்பாவே, எனக்கு வேலை செய்ய கஷ்டம், எனக்கு ஒரு வேலைக்காரி தேவை, வேலை தேவைன்னா அதை சொல்லிட்டு வந்தாங்க. வேலைக்காரி வேணும், எனக்கு ஒரு வேலைக்கு வேணும். பெருமாள் மகளை பார்த்து சொன்னாங்க, பாத்திமா பாத்திமா உங்களுக்கு அதை விட சிறந்து கொண்டு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. சொல்லுங்கள் யார சொல்லலாம்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபாத்திமா, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லுங்கள் ஃபாத்திமா, உங்களுக்கு எந்த வேலைக்காரனும் தேவைப்படாது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எவன் கரத்தில் என் ஆன்மா இருக்கிறதோ, என் வாப்பா சொன்ன மாதிரி, என் தகப்பனார் சொன்ன மாதிரி நான் அப்படியே சொன்னேன். என்னுடைய உடலில் ஆரோக்கியமாக எந்த வேலைக்காரனும் தேவையில்லாத அளவுக்கு நான் ஆரோக்கியம் பெற்று நான் எல்லா வேலைகளிலும் ஈடுபட்டேன் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உளவியல் ரீதியாக பார்த்தாலும் அதில் ஒரு உண்மை இருக்கிறது. என்ன, ஒரு மனுஷன் எவ்வளவுதான் வயசு போனாலும் அவன் மனசுல உற்சாகம் வந்தா வேண்டிய வேலை செய்வான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. இந்தியாவுல இமய மலைக்கு ஏறினானா ரெண்டு பேர், ஒரு இளைஞன் ஒரு வயோதிபர். ரெண்டு பேர் ஏறிட்டு போக்கல இளைஞன் நின்றுட்டானா, வயோதிபர் மேல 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 ஏறுறாராம். அப்ப இளைஞன் கத்தினானாம், ஐயா பக்தரை எங்க ஐயா மேல மேல ஏறுறீங்க? அவர் திரும்பி கத்தினாராம், தம்பி என் மனசு மலை உச்சியில என் உடம்பு நடக்குதுன்றாராம். மனச ஒரு இடத்துக்கு கொண்டு போய் போட்டால் இந்த உடம்புக்கு தைரியம் வரும். இன்றைக்கு சுபோவுக்கு எழும்ப முடியாதவர்கள் எல்லாம் பெருநாள் அன்று சுபோவுக்கு எழும்பியிருப்பார்கள். இன்றைக்கு சுபோவுக்கு எழும்ப முடியாதவர்கள் என்றைக்கு உங்க பிள்ளைகளை எழுப்பாட்ட பாப்பீங்க, எழும்பல்ல, நாளைக்கு நூறு ட்ரிப் போறோம்னு சொல்லி பாருங்க, மூன்றரை மணிக்கே வீட்டுல எழும்பிடுவாங்க. மனசால் உடம்பை எழுப்பலாம், மனசால் உடம்பில் நோய்கள் இல்லாமல் ஆக்கலாம். கல்யாண வீட்டுக்கு மாப்பிள்ளை வரலன்னு பரகாத நிலை எந்தாவது கல்யாணம் நடந்திருக்குதா? என்றைக்கு எல்லா வழி இருந்தாலும் கல்யாணம் அவருக்கு எந்த வழியும் வராது. கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் வைத்த வழி ஆரம்பிக்குமே தவிர, என்ன அன்றைக்கு அவருக்கு சந்தோஷமான நாள், அவருடைய அமர்கலமான நாள், உடுத்துக்கிட்டு வந்துருவாரு. நல்லா புரியுங்க, மனசுக்கும் உடலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. இதே மாதிரிதான் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனையை கொடுத்தா. துனியா விட்டும் ஆகிராவை நினைத்தால் இந்த உடம்புக்குள்ள வேதனைகள் எல்லாம் பறந்துடும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் விழித்து கால்வீங்க நின்று தொழுதார்களே, என்றைக்காவது வருத்தம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழாமல் இருந்திருக்கிறார்களா? மனசு அந்த உடலை எழுப்பாட்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் தான் ஜிக்ர் நிஜமாக ஒருவர் அல்லாஹ்வை புகழ்ந்தால், நிஜமாக ஒருவர் அல்லாஹ் பெரியவன், மற்ற அத்தனை விஷயங்களும் சின்னது என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ் அக்பர் என்று அவர்கள் சொன்னால், இந்த கல்வியில் ஒரு அமைதி நிலவும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அமைதி உடல் உள்ள எல்லா வருத்தத்தை அகற்றிவிடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சத்தியம் செய்து சொன்னார்கள், என் பாப்பா எனக்கு எதை சொன்னால் ரசூலுல்லாஹ் சொந்த மகளுக்கு ஒரு அடிமையாவது கொடுக்காமல் ஏன் போனார்கள்? பிரச்சினை இறைவனோட உள்ள உறவு கொஞ்சம் அப்செட் ஆக இருக்கிறது. அல்லாஹ்வின் பக்கம் மறுபடி ஃபாத்திமா நீங்கள் திரும்பினால் அத்தனையும் சரியாகும் என்பதற்கு ரசூலுல்லாஹ் சிக்கரை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதுக்காக சொல்கிறேன்.